ராசி அகிலமே போற்றக்கூடிய ஒரு தருணத்தில் உடையக்கூடிய ராசினா துலாம் ராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க, நஷ்டங்களையும் காணிக்கிட்டு இருக்கிறீங்க, பல இடையூறுகளையும் சந்திச்சிருக்கிறீங்க. ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தால் பல லட்சம் பல ஏ பல கோடிகளை விரயம் பண்ணியிருக்கணும். பெண்ணாக பிறந்திருந்தாலும் பல ஆயிரத்தை விரயம் பண்ணி கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தருணங்களும் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் ஆணாக பிறந்தால் கோயில் கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், தானம் தர்மம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளோட இனிமே தான் நீங்கள் இருக்கணும். உங்கள் மனைவியை நீங்கள் நேசிக்கணும். உங்கள் மனைவி கொடுத்த ஒபீனியன், மனைவி கொடுத்த பூஸ்ட்டு, மனைவி கும்பிட்ட பிரார்த்தனை தான் உங்களை இன்னைக்கு காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. என்னதான் எப்படி தான் தவறுகள் பண்ணாலும், தெரிஞ்சோ தெரியாமையோ தவறுகள் பண்ணியிருந்தா கூட அதை மறைச்சு மன்னிச்சு உங்கள் மனைவி தான் உங்களை காப்பாற்றிருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க ஏசி காற்று கீழேருந்து வியாபாரம் பண்ணுன்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் நிறையாவே இருக்கும். ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சபல புத்தி இருக்குது. ஏன்னா சுக்கிரன் இல்லையா, ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நல்லா உச்சமாக அடைஞ்சிட்டாவே பெண்கள் மேலே ஒரு தப்பான கண்ணோட்டங்கள், பெண்கள் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயங்கள், ஆசைகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும்.